Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் வெறும் ஜவ்வரிசியும் வாழைப்பழத்தையும் வச்சு சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டீங்க. எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு நான் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். நைலான் ஜவ்வரிசி நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா வறுபடணும். மேலே பார்த்திங்கன்னா அப்படியே வெடிக்கிற சவுண்டு வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ ஆறின பிறகு இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வறுத்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணும்னாலும் வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்ச ஜவ்வரிசி பவுடரை சேர்த்துக்கிறலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த நாட்டு சர்க்கரையும் அந்த விழுதுகளையும் இதோடையே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு அதோட கழுவுன தண்ணியை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ரொம்பவும் தண்ணியாகவும் பிணையக்கூடாது. கொஞ்சம் சப்பாத்தி மாவுக்கு கொஞ்சம் அதிகமாக ஒரு ரொட்டி பதத்துக்கு நம்ம பிணைஞ்சிக்கிட்டால் போதும். இப்போ இந்த பக்குவத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ ஸ்வீட் எடுத்து கொடுக்குறதுக்காண்டி கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கிறலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துட்டு கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பரப்பி விட்டுக்கிறலாம். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்புக்கு நம்ம தட்டிக்கிடலாம். குட்டி குட்டியாகவும் நம்ம பன் தோசை பண்ணுறாப்புல சூப்பராக பண்ணிக்கிடலாம். மேலாப்ப கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறலாம். இப்போ வெந்த பிறகு திருப்பி போட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
இப்போ இந்த மாதிரி மீதம் இருக்க மாவையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா கறியிரும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு விட சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.